கஷ்டம். அப்போ அவன் இல்லறத்தான் அவனுக்கு பக்தி நிறைய சொல்லணும். எப்படி சொல்லணும்? அதுதானே அகத்தீசனை பூஜை செய் அப்படின்னு சொல்லணும். அகத்தீசனை பூஜை செய்து அன்னதானம் செய், பாவியின் பேர் எடுக்காதெல்லாம் சொல்லணும். அது நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம். பாவியின் பெயர் எடுக்காத, அன்னதானம் செய்ய, மனைவி விட்டு அன்பு காட்டுலாம் சொல்லியிருக்கோம். ஏன் ஒவ்வொரு தொடர்ந்து சொல்லணும். பதிவாகும் போதெல்லாம் இந்த செய்திகள் வெளியே போகணும். ஒரு மனிதன் கடவுளாகணும்னு சொன்னால் அவன் அன்பு, மனைவி மக்கள்கிட்ட அன்பு காட்டணும், சிறந்த முயற்சியுள்ளவனாக இருக்கணும், பொருள் பேராசை இல்லாதவனாக இருக்கணும், வஞ்சனை இல்லாதவனாக இருக்கணும். இதெல்லாம் அவனுக்கு அவசியம். எல்லாம் இப்போ மனைவிட்ட பாவி மனைவி கொடுமை செய்தல், அவளை மனநோக செய்கிறது, பொருள் சேர்க்கும்போது நீதி இல்லாமல் சேர்க்கறது, இனிமையாக பழவாது இருக்கிறது, உயிரோது செய்தல், இதை ஜாதி வெறி பேசுதல், பழி வாங்குதல், பொறாமை, கொணக்கேடுலாம் இருந்தால் கடவுள் அடைய முடியாது. இதெல்லாம் கடவுளடைய தடை தான். பொறாமை, வஞ்சனை, சூது, பொருள் ஈட்டும் போது நெறி கடந்து பொருள் ஈட்டுதல், மரியாதை தன்மை. சில பேர் மதிக்கவே மாட்டான். வசதி ஏற்பட ஏற்பட நின்று பேச கூட மாட்டான். என்னங்கன்னா அவன் கை நீட்டு அவர் கையை அம்மாட்ட போயிட்டே இருக்கும். அவன்கிட்ட அதுவும் அதுக்குன்னு சொல்லி ஒவ்வொருத்தன் நின்று பேசிட்டு இருக்கின்ற அவசியம் இல்லை. நம்மளை மதித்து ஐயான்னு சொன்னால் என்ன ஐயா விஷயம்னு கேட்கணும். அப்படி கேட்டால் அவன் ஆறுதல் அடைவான். இல்லை இப்போ அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவன் சில பேர் அசால்ட்டாகவே பார்க்குவான். கனிந்த பார்வையே அதான் சொன்னான். அந்த கனிந்த பார்வை மதிக்கிறவன் தான் அன்பாக பார்ப்பான். மதிக்காட்டி அசால்ட்டாக பார்ப்பான். அசால்ட்டுன்னா அந்த பார்வையை கோபத்தை உண்டு பண்ணுவான். அப்போ இது பஞ்சபராயிட்ட அன்பு காட்ட மாட்டான். நம்மை விட கீழ்நிலையில் அல்லது நிலை உயர்ந்து இருக்கலாம், உயர்ந்தே இருக்கலாம், குற்றம் இல்லை. இப்போ பெரிய உத்தியோகத்தில் இருக்கலாம், கோடீஸ்வரனாக இருக்கலாம், புகழ் வாய்ந்தவனாக இருக்கலாம். புகழ் வாய்ந்தவன் இருந்தாக்க அதே சமயத்தை பஞ்சபராரி நெருங்கி பேசுகிற நம்மளுக்கு வேண்டியவன் வருவான், முன்னே பழக்கப்பட்டவன் வருவான். அவன்கிட்ட போய் என்ன விஷயம் அவன் பார்ப்பான், போவாடான்னு போடுவான். ஏன்னா கடவுள் அவன் ஏதோ நிலை வந்தவன் நல்ல வார்த்தை அவன்கிட்ட கேட்கணும் பேசணும்னு நினைப்பான். அதுக்காக வந்து அவன்கிட்ட வந்து உதாசீனப்படுத்தினா அவன் பார்ப்பான் போடான்னு போடுவான். ஆக அவனும் முடிந்த அளவுக்கு அதுக்காக அவன்கிட்ட ஒவ்வொருத்தன் மணிக்கணக்காக பேச முடியாது. வாயா உட்காரி அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனால் போதும், அதுவும் ஒரு புண்ணியத்தை சேர்ந்ததுன்னு சொல்லுவோம். அப்போ மதித்தல், பிறர் மதிக்கணும், அதுதான் பெரிய சிறந்த செல்வம். பிறரை மதிக்கணும். நிலை உயர உயர பிறர் மதிக்க கற்றுக்கணும். இனிமையாக பேசணும், மதிக்கணும், உதவி செய்யணும், இதெல்லாம் மனவிட்டு பேசணும். அழாத துன்பம் இருக்கும். ரொம்ப அல்லல் பட்டு வருவார்கள். பல்வேறு பிரச்சனை அல்லல் பட்டு ஊர் ஊராக சுற்றி பிரச்சாரம் செஞ்சுட்டு அல்லல் பட்டு வருவான். வரும்போது தான் ரெண்டு பேர் வருவான். உடம்பு சோர்வாக இருக்கு ஐயா, கொஞ்சம் என்னை விட்டு பிடிங்க, ரொம்ப சோர்வாக இருக்குன்னா ஒத்துக்கான். அந்த ரொம்ப சோர்வாக இருக்கியா, ரொம்ப அலைஞ்சிட்டு வந்திருக்கேன், பல ஊரில் சொற்பொழிவு செஞ்சுருக்கிறேன், தாங்க முடியல, நேற்று 2-3 நாளாக எனக்கு தூக்கம் இல்லாத இருக்கையா, கொஞ்சம் தயவு செஞ்சு நாளைக்கு வந்தால் அப்புறம்னா அவன் போயிடுவான். என்ன இதே வேலையாக போச்சுன்னாக்கா வேலையாக போச்சுன்னு சொல்லும்போது அவன் மனசு அவன் வந்து வந்திருப்பான் வெகு தூரத்துலேருந்து. அதை வெளியே வெகு தூரத்துலேருந்து வந்தவனுக்கு 4 வார்த்தை வார்த்தை சொன்னால் நல்லது தான். ஆக நமது துன்பத்தெல்லாம் வெளிப்படுத்தி காட்டக்கூடாது. நமக்கு உடல் சோர்வு இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், பல்வேறு பிரச்சனைகளை போட்டு அகப்பட்டு தடுமாறிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட நாலு வார்த்தை பேசுவது நல்லது. இல்லாட்டி பேச வேண்டாம், கடுமையாக பேசாமல் இருக்கிறது நல்லதுன்னா. இதெல்லாம் அந்த பொதுத்துறையில் வருகின்ற மக்களுக்கு இது ரொம்ப அவசியம். அவன் மனம் விட்டு பேசி பழகணும். நம்ம நிலை உயர்ந்த நிலை வந்து என்ன வந்துருச்சு இப்போ நிலை உயர்ந்தானே, அப்போ நம்ம நிலை உயர்ந்ததுனால அவனை கடுமையாக பேசுறது அர்த்தமா? இதெல்லாம் நாம் கடைபிடிக்கணும். கடவுள் தன்மை அடையணும்னா இதெல்லாம் கடைபிடிக்கணும். அது ஒரு சிலருக்கு தான் அந்த கை அந்த ஆற்றல் இருக்கும், அல்லது ஆசான் ஆசி இருக்கணும். ஆசான் ஆசி இருந்தால் தான் உணர்த்துவார். இல்லைன்னு சொன்னால் அந்த பண்பு வராது.